அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நேயர்களே, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஒரு பதட்ட நிலை நிலவுகிறது என்பதை எல்லோரும் அறிவோம். இஸ்ரேலுடைய குடிமக்களே அந்த பதட்டத்திலிருந்து விடுபட முடியாதவர்களாக பல இரவுகள் தூக்கம் இல்லாமல் இறுதியில் பதுங்கு குழிகளில் போய் வாழ வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் இந்தியாவைச் சேர்ந்த 18,000 பேர் இஸ்ரேலிலே இருக்கிறார்கள். அவர்கள் வேலைக்காக சென்றவர்கள், மிக சிலர் படிப்புக்காக சென்றவர்கள். இவர்களை வேலைக்காக அனுப்புவதில் இந்தியா முதலிடத்தை பிடிக்கிறது. நமது அரசாங்கமே நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கவுன்சில் என்ற தேசிய மூளை வளர்ப்பு, அப்படித்தான் சொல்ல வேண்டும், அதை வளர்ப்பு கவுன்சில் வழியாக, குழுமத்தின் வழியாக அனுப்புகிறது. ஒன்றும் பெரிய ஸ்கில்லெல்லாம் டெவலப் பண்ணுறதில்லை. அங்கே போகிறது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸாக போகிறாங்க. ஆனால் அங்கே போய் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸாக தான், அதாவது கட்டுமான பணிகளில் பயன்படுத்தக்கூடிய தொழிலாளர்களாகத்தான் இருக்கிறார்களா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகி இருக்கிறது. அதை இங்கே இஸ்ரேலினுடைய எம்பசியின் சார்பில் PIBA என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பாப்புலேஷன் இமிகிரேஷன் பார்டர் அத்தாரிட்டி, இவங்க ரெண்டோரும் சேர்ந்து தான் அனுப்புகிறாங்க. அப்போவே நம்மளுடைய தொழிலாளர் சங்கங்கள், சென்ட்ரல் ட்ரேட் யூனியன் ஆர்கனைசேஷன், அதே போல் இந்த நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடுகிறது என்பது உண்மைதான். அதற்காக சாவு குழிகளுக்கும் கபர்ஸ்தானங்களுக்கும் நமது தொழிலாளர்களை அனுப்ப முடியாது என்ற அக்கறை உடையவர்களும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த அரசாங்கம், இந்த ஒன்றிய அரசு அவர்களை அங்கு அனுப்புவதில் குறியாக இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய அவலங்களை பற்றி கிஞ்சிட்டும் கவலைப்படுவதில்லை. புதிதாக அனுப்பியிருந்த 500 பேரில் 64 பேரை அன்றைக்கு மிகப்பெரிய விழாக்கள் எடுத்து இஸ்ரேலினுடைய தூதரகத்தின் சார்பில் அனுப்பி வைத்தார்கள். அதை நாம் ஒரு காணொலியில் போட்டு நமது கருத்தை அப்பொழுது தெரிவித்தோம். அப்பொழுதும் கேட்டோம், இந்தியாவில் வேலை வாய்ப்பு நிலை என்ன? ஜீரோ. வேலை இருக்கையெல்லாம் போகுது. 2 மாதம் சேலரி இல்லாமல் லீவு போட்டுக்கோ, 15 நாள் பெஞ்சில் ஏறி அப்படின்னு IT sector வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் உடம்பு மட்டும் இருக்கக்கூடியவங்க செங்கலையும் இரும்பையும் பிசிக்கலாக, அதாவது நேரடியாக தங்களால் வளைக்க முடியும், தூக்க முடியும்னு சொல்கிறக்கூடியவங்கெல்லாம் தான் வேலை தேடி போகிறான். வேற வழி இல்லை. இந்தியாவில் 2 கோடி வேலை வாய்ப்புங்கிறது வருஷத்துக்குன்னு சொன்னால் இப்போ எல்லா நாட்டில இருந்து இங்கே வேலைக்கு வரணும். ஆனால் இங்கே இருந்தே பதட்டமும் பதுங்கு குழியில் வாழக்கூடிய இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு அரசாங்கம் அதை பற்றி கவலையப்பட மாட்டாங்க.
அப்போ இது அல்லாமல் தனியார் நிறுவனங்கள் வேற ரிக்ரூட் பண்ணி அனுப்புகிறான். இதில் என்னன்னு கேட்டால், ஈரானும் இஸ்ரேலும் இப்போ நம்மளுடைய ECR லிஸ்ட்டில் இல்லை. ECRனா எமிக்ரேஷன் கிளியரன்ஸ் ரிக்வயர்டு, அதாவது இந்த நாடுகளுக்கு போவதற்கு நீங்கள் இங்கிருந்து அங்கு செல்கிறீர்கள் என்பதை இந்திய அரசாங்கம் தெளிவுபடுத்தி கிளியர் பண்ணி அனுப்ப வேண்டிய அந்த லிஸ்ட்டில் இல்லை. அதனால் ஃப்ரீயாக போகலாம். இந்த எமிக்ரேஷன் கிளியரன்ஸ் லிஸ்ட்டில் இருந்தால் என்ன லாபம் தெரியுமா? அரசாங்கம் எல்லாத்துக்கும் பொறுப்பெடுத்துக்கிடும். போகிறவங்க போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணி போவாங்க. ஆனால் அங்கே என்ன நடக்குன்னா நேராக ஆப்போசிட்டாக நடக்கு. இங்கேருந்து வேலைக்கு போகிறான்ல, இங்கேருந்து அங்கே போகும்போது அவனுக்கு வேலைக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. ஆனால் 66,800 ரூபாய வேலைக்கு போகிறவன் இங்கே கெட்டி ஆகணும். ஃப்ளைட்டு சார்ஜு அது இதுன்னு கெட்டிட்டு அங்கே போவான். அங்கே போன பிறகு இஸ்ரேலிய கான்ட்ராக்டர்ஸ் வந்து உங்களை வேலைக்கு எடுத்துக்குவாங்களாம். உங்களுக்கு நல்லா தெரியும், நத்தியானுகுவே பதுங்கு குழியில். ஆனால் ஒரு பில்லியனருடைய ஒரு லட்சங்களுக்கு லட்சம் கோடிகளுக்கு அதிபதி ஒருவனுடைய வீட்டில் இருந்தான். பிரைம் மினிஸ்டருக்கு இதான் நிலை. அப்படி இருக்கும்போது இங்கிருந்து போகக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? இந்த 66,800 கட்டி போகிறான்ல, அங்கே போய் கான்ட்ராக்ட் போடுவானா, அதுக்கு பிறகு இன்சூரன்ஸு, உணவு, உரைகள், அதாவது தங்குமிடம் எல்லாம் அவங்களே ஏற்பாடு பண்ணுவாங்களாம். But deducted from the salaries of the workers. இவன் வேலை செய்ய தொடங்கின உடனே இவனுடைய சேலரியிலிருந்து இவனுடைய சம்பளத்திலிருந்து பிடித்து விடுவார்களாம். இது என்ன ஒர்க்கு? கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு போனால் இங்கேயே நம்ம வட இந்திய சகோதரர்கள் வந்து இங்கே வேலை செய்யும் போது இங்கே அகாமடேஷன், ஃபுட்டு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிடுறாங்க. அவன் சம்பளத்தில் குறைக்கிற மாதிரி தெரியல. ஒன்று ரெண்டு கான்ட்ராக்டர் அப்படி செய்வாங்க. இஸ்ரேலு நட்பு நாடு அது இதுன்னு சொல்லிட்டு அவன் செய்யக்கூடிய அநியாயத்தை பற்றியெல்லாம். அப்போ இப்போ பணம் கட்டிக்கிட்டு இருக்கிறவனை நம்ம அரசாங்கம் வந்து ஜெனரலாக ஒரு மொரோட்டோரியம், ஜெனரலாக ஒரு அறிவிப்பு பண்ணிட்டு இஸ்ரேலுக்கோ ஈரானுக்கோ இன்னும் சில நாடுகளுக்கு போவதெல்லாம் உசிதம் இல்லை, இப்போ போகக்கூடாது அப்படின்னு. அப்போ பணம் கட்டினவனுடைய நிலை என்ன? அதையும் நம்மளுடைய இந்து பத்திரிகையை ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி சொல்லுகிறது. சதீஷ்குமார் என்பவர் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய அடுக்குமுறை, ஜாதிய அடுக்குமுறை கலவரம் நடந்த இடம். 2 லட்சத்துக்கு மேற்பட்ட அமுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை சார்ந்தவர்கள் அங்கே குழுமியதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த ஏரியாவில் இருந்து பணம் கட்டினா ஒரு சதீஷ்குமார், நான் 66,800 ரூபாய் கட்டிட்டேன், இது நான் கடன் வாங்கினது, வட்டிக்கு வாங்கினது. அதுக்கு பிறகு நான் அங்கே போயிடுவேன், இஸ்ரேலுக்கு போய் சம்பாதிச்சிருவேங்கிற எண்ணத்தில் அதுக்கு பிறகு உள்ள செலவுகளுக்கெல்லாம் நான் வட்டிக்கு தான் வாங்கிட்டு இருக்கேன். இப்போ என் நிலைமை என்ன ஆகும்னு தெரியல. அதே மாதிரி KP சிங்குங்கிற ஒரு முன்னாள் ஈரானுக்கும் UAE என்று சொல்லக்கூடிய யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கும் தூதராக இருந்தவர் சொல்லுகிறார், அரசாங்கத்தின் இந்த போக்கு முற்றிலும் பொறுப்பற்றதாக இருக்கிறது.
அங்கே பதட்டம். ரெண்டாவது இன்னொன்று என்ன தெரியுமா, அது ஒரு அப்பார்த்தைடு ஸ்டேட்டு. எப்படி இங்கே ஜாதி அடுக்குமுறை இருக்கு, அதே மாதிரி அங்கே நிறவெறி கொள்கை இருக்கு. அவன் அவன் மக்களை தான் அதிகமாக இது பண்ணுவான். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவன் மக்களில் யூதர்களே குறைந்த ஜென்மங்கள் நினைக்கக்கூடியவங்களை தான் இந்த பார்டர் ஏரியாலாம் குடியமர்த்துறாங்கிறத நான் ஏற்கனவே இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அப்போ இங்கே இருந்து அந்த அப்பார்த்தைடு ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு அவன் பணத்தை கட்டிக்கிட்டு இப்போ ரோட்டில் நிற்கான். அங்கேயும் போக முடியாது. அங்கே போகாமல் இருக்கே தான் இப்போ நல்லது. நம்ம பார்த்தோம் சீஃபா ஃபார்ம்ஸில் நம்மளுடைய தொழிலாளர்கள் 6 பேர் இருந்து ஒருத்தர் இறந்து 6 பேர் காயம்பட்டார்கள். இவன் என்ன செய்கிறான், இஸ்ரேலில் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அவன் வந்து ஸ்பெயினில் இருந்தும் பிரான்ஸில் இருந்தும் மற்ற நாடுகளில் இருந்தும் கூலிப்படைகளை வாங்கி சண்டை போட வைக்கிறான். அவன் சொந்த படை போக மாட்டாங்க. கடைசி குடிமகன் வரைக்கும் அங்கே பதுங்கு குழியை நோக்கி பாயறதுக்கு தயாராக இருக்கணும். இப்போ ஈரான் தாக்குதல் முடிஞ்சு இவன் திரும்ப தாக்குவோம்னு சொல்லிட்டு இருக்கானா, ஒரு கெத்துக்காக பேஸ் சேவிங் ஸ்ட்ரைக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு கெத்துக்காக சொல்லிட்டு இருந்தாலும் அந்த மக்கள் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா ஈரான் அடுத்த செகண்டை திருப்பி அடிப்பேங்கிறான். அப்போ இப்படி அறவே பாதுகாப்பு இல்லாத ஒரு பூமி இருக்குன்னு சொன்னால் அது இஸ்ரேல் தான் இன்னைக்கு. அந்த இடத்துக்கு வட்டிக்கு வாங்கி பணத்தை கட்டி கொண்டு நின்று வரிசையில் நின்று பதட்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஒன்றிய அரசாங்கம் வேலை வாய்ப்புக்கு என்ன செய்திருக்கிறது? எல்லாமே பண்டில் கட்டி வெளிநாட்டுக்கு அனுப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டியா? அவன் அங்கே செத்தாலும் பொழைச்சாலும் அதை பற்றி கவலை இல்லைன்னு. ஆக மக்கள் இப்பொழுது மிகப்பெரியது ஒரு கவலையை முதலில் பத்திரிகையாளர்களும் அதன் பிறகு டிப்ளமேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வெளிநாடுகளில் இதற்கு முன்னால் தூதர்களாக இருந்தவர்களும் நாமும் சேர்ந்து இதில் இந்த அரசாங்கம் இனி ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இந்த அரசாங்கத்தை மாற்றுவதே ஒரே வழி என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இணைந்திருங்கள், எல்லாவற்றையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.